அனைவருக்கும் வணக்கம். நானும் எங்களோட வீட்டில் கொஞ்சம் பூச்செடிகள் வச்சு வளர்த்துட்ருக்கேங்க. அந்த பூச்செடிகள்லேருந்து நான் விதைகள் கொஞ்சம் சேகரிக்க போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்க பகுதியில் இப்போ கோடைக்காலம் முடிய போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இலையுதிர்காலம் வரப்போகுது. கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா செடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கொஞ்சம் அந்த வெயிலெலாம் குறைஞ்சி குளிர் வர ஆரம்பிச்சதுனால செடிகளும் காய ஆரம்பிச்சிருச்சு. எங்கிட்ட இருக்க நிறைய பூச்செடிகள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆனுவல் பிளான்ட்டாக தான் இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் விதைகள்லாம் சேகரித்து வச்சோன்னா அடுத்த சம்மருக்கு நம்ம புது செடிகள் வளர்த்துக்கலாம் இல்லைங்களா. முதல்ல நான் கனகாம்பர செடியிலேருந்து கொஞ்சம் விதைகள் எடுத்துகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா இதில் இந்த கனகாம்பர பூச்செடியில் பார்த்தீங்கன்னா நிறையா பூ பூத்துச்சு. இந்த சம்மர் முழுவதும் அவ்வளோ பூ, நிறையா பூ பூத்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல எல்லாம் இந்த கனகாம்பர செடி ஒன்று இருந்தால் போதும், அது நல்லா வளர்ந்து பூ பூத்தோடனே அதில் இருக்க விதைகள்லாம் அந்த வெயிலுக்கு அப்படியே வெடித்து வெடித்து பக்கத்தில் இன்னும் நிறையா செடிகள் வந்துடும். இது நான் தொட்டியில் வச்சு தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதில் விதை இருக்குதா அப்படின்றதே சந்தேகம்தான். சரி, இருந்தாலும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதில் காஞ்ச போன அந்த பூ பூத்து முடிச்ச அந்த விதைகள் இருக்க பகுதியெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். Gerbera டெய்ஸிலேருந்தும் ஒரு பூ நல்லா பூத்து முடிச்சதுலேருந்து கொஞ்சம் அந்த காஞ்ச பூவை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசில் பிளான்ட், இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூத்துட்டே இருந்தது. நல்ல வாசம் இருக்குது. இந்த காஞ்ச பூக்களையும் நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதில் விதைகள் இருக்கான்னு நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் ஜீனியாவும் நான் எடுத்துக்கிட்டேன். ஜீனியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் நான் வச்சுருக்கேன். அதில் காஞ்ச பூ இருக்கிறத மட்டும் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். காஞ்ச பூக்குள்ளே எவ்வளோ விதைகள் இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா 4 வகையான அந்த பூச்செடியிலிருந்தும் அந்த காஞ்ச பூக்களெல்லாம் சேகரித்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே எது எதில் விதை இருக்குது, எதில் விதை இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதலாவதாக நம்ம கனகாம்பர செடியிலேருந்து சேகரித்தோம் இல்லைங்களா, அந்த காஞ்ச பூ இருந்தது இல்லையா, அதை எடுத்து பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே முள் மாதிரி ரொம்ப காஞ்சு போய் இருக்குது. கையெல்லாம் குத்தி கிழிச்சிடும் போல், அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. ஆனால் இந்த விதைகள்லாம் இருக்கா அப்படின்னு அதை பிச்சு பார்க்கும்போதே அதில் விதைகள் இருக்கிறது மாதிரியே தெரியல. உள்ளேலாம் அப்படியே ஒரு கூடு மாதிரி தான் இருக்குது, ஒரு விதை இருக்கிறது மாதிரியே இல்லை. அந்த பூ வந்த இடத்துல வெறும் கூடு கூடாக தான் இருக்கே தவிர உள்ளுக்குள்ளே ஒரு விதையே இல்லவே இல்லை. ரொம்ப எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பொதுவாக கனகாம்பர விதை பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கும். இது எங்கள் ஊரில் எங்கள் பெரியம்மா வீட்டில் அவங்க கனகாம்பர செடி வச்சுருந்தாங்க. அதில் நான் இந்த மாதிரி விதைகள் பார்த்தேன். ஆனால் என்னோடய செடியில் பார்த்திங்கன்னா ஒரு விதை கூட இல்லை, எல்லாமே கூடாக தான் இருக்குது. இது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு. சரி, அடுத்து ஜீனியாலையாவது ஏதாவது விதைகள் இருக்குமா அப்படின்னு பார்த்தேன். அதுவும் பிரிக்கும் போதே தெரிஞ்சிச்சு, அது ஒரு மாதிரி தூசி மாதிரி தான் இருந்தது. பொதுவாக நம்ம செவ்வந்தி பூலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா விதை, அது மாதிரி தான் இதுலேயும் ஜீனியாலேயும் இருக்கும். ஆனால் இதில் அந்த கருப்பு பகுதி, அந்த விதை மாதிரி இருக்க பகுதிகளாம் இருந்துச்சு. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி தூசி மாதிரி இருந்தது, ஒரு திக்காக ஒரு விதை இருக்கிறது மாதிரியே இல்லை. ஸோ இதுவும் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். அடுத்து Gerbera Daisy பார்த்தா அதுவும் எடுக்கும் போதே நல்லாவே தெரிஞ்சது, அது பஞ்சு மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் விதையே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பேசில் பார்த்தீங்கன்னா அது எடுத்து நல்லா அது ஒரு மாதிரி அந்த தேய்ச்சி அதை ரப் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா உள்ள விதைகள்லாம் தெரிஞ்சிச்சு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
நம்ம தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நர நரன்னு உள்ளே இருக்க விதைகள்லாம் தெரிஞ்சுது. இந்த விதையும் பார்த்திங்கன்னா ஒரு கடுகு மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது, வாசமும் நல்லா வந்தது. நான் இந்த விதைகள்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பார்த்திங்கன்னா ஏற்கனவே என்னோடய வீடியோவில் பார்த்திங்கன்னா கெர்பரா டெய்ஸியில் வந்து விதைகள் எடுக்கிறது எப்படி அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதிலே பார்த்தீங்கன்னா நர்சரியில் வாங்கின செடியில் ஒரு விதை கூட இல்லை. ஆனால் நான் ஃபார்மர் கிட்டேருந்து வாங்கின செடியில் பார்த்தீங்கன்னா விதைகள் இருந்தது. எந்த பொருள் வாங்கினாலும் அது நம்ம அந்த விவசாயிகள்கிட்ட நேரடியாக வாங்கினா அது வந்து நமக்கு நல்ல பொருளாக தான் இருக்குது. இந்த மாதிரி சில நேரங்களில் நம்ம வெளியில் வாங்கும்போது நல்லா பூ பூக்குதான், ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதை கூட இருக்கிறது இல்லை. இது பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவு செடிகள் வாங்குறீங்க அப்படின்னா நல்ல ஃபார்மர்ஸ் கிட்ட நம்ம போய் வாங்கலாம். லோக்கல் Garden இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இடத்துல வாங்கினீங்கன்னா நமக்கு நல்ல செடிகளே கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு முறை நான் அந்த ஃபார்மர் கிட்ட வாங்கின அந்த கெர்பரா டேசிலேருந்து விதை எடுத்து வச்சு அதை இந்த சம்மரில் போட்டு அது செடியாகவும் வளர்ந்துருக்கு. இப்போ ஒரு பூவும் பூக்க போகுது. அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.